இயேசு என்னும் நாமம் என்றும் எனது நாவில் சொல்ல சொல்ல
என்றும் எனது நாவில் சொல்ல எல்லாம் நடக்கும். சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும்.
சொல்ல. இந்த பாடல் வந்த கதையே ஒரு வித்தியாசமான கதை தான். இந்த பாடல் எப்போ வந்ததுன்னா பல வருடங்களுக்கு முன்பு அந்த யோசுவா 8ஆம் அதிகாரத்தை ஆயி பட்டணத்தை பிடிக்க ஆண்டவர் யோசுவாவை அனுப்புறார். 8:6 8:6 வாசிங்க. 8:6 தான் நினைக்கிறேன். If not, thank you அப்பா.
அப்பொழுது அவர்கள் முன்போல நமக்கு முன்னாக முறிந்து ஓடி போகிறார்கள் என்று சொல்லி,
சாரி 8:18, சாரி 8:18 எடுங்க பார்க்கலாம். 8:18.
அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, உன் கையில் இருக்கிற ஈட்டியை ஆயிக்கு நேராக நீட்டு, அதை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார்.
ஆ ஆ நீட்டு. ஆமென்.
அப்படியே தன் கையில் இருந்த ஈட்டியை பட்டணத்துக்கு நேராக நீட்டினான்.
அப்பொழுது யோசுவா ஈட்டியை நீட்டினான். அப்ப போதும் 16.
அவன் தன் கையை நீட்டி
இப்போ எதுவரை நீட்டி கொண்டு இருக்கிறாராம்? 18 பார்த்துட்டோம். 26 எடுங்க. 26, அதே 8:26.
ஆயியின் கொடிகளை எல்லாம் சங்கரித்து தீரு மட்டும் யோசுவா ஈட்டியை நீட்டிக் கொண்டிருந்த தன் கையை.
ம் ம் கையை மடக்கல. சொல்லுங்க, எப்படி எப்படி சொல்லி கொடுக்கிற?
ஆமென்.
நீ நீட்டிக்கிட்டே இரு, ஈட்டிய கையில பிடி, அந்த எதிரிக்கு நேரா நீட்டிக்கிட்டே இரு, அவன் அடங்கும் வர ஒடுங்கும் வர, எப்படி சங்கரித்து தீர்க்கு மட்டும் அவன் கைய மடக்கல.
நீட்டிக்கிட்டே. ஆமென். ஆமென். அடங்கும் வர, ஒடுங்கும் வர, சங்கரித்து தீரு மட்டும். ஆமென்.
இப்ப இது வாசிக்கிற போதுதான் எனக்கு இந்த பாடலே எப்படி பிறந்தது. இயேசு என்ன நாமம் என்று எனது ஈட்டி நீட்ட நீட்ட எதிரிய ஓட்டுவே.
ஆமென். ஆமென்
இப்படிதான் பாட்டு வந்துச்சு. இயேசு என்ன நாமம் என்று எனது ஈட்டி நீட்ட நீட்ட எதிரிய ஓட்டுவேன், இப்படித்தான் பாட்டுனேன்.
என்று ஓட்டுவோம்,
ஆனா ஆண்டவர் வேற மாதிரி, இயேசு என்ன நாம கையில எப்படி நாம இருக்க முடியும் என்று எனது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம்.
எல்லாம் நடக்கும்.
அன்றைக்கு ஈட்டி கையில இருந்துச்சு. இன்னைக்கு ஈட்டி என்பது இயேசுவின் நாமம். கை தட்டுங்க, இயேசுவின் நாமம், நாமம், அந்த நாமம் எனது நாவுல, எனது நாவுல
ஆமென். இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம், அந்த நாமம் எனது நாவல, எனது நாவல நீட்ட நீட்ட
நீட்ட நீட்ட எதிரியை ஓட்டுவேன்.
எதிரிய ஓட்டுவேன்.
அதுவும் சங்கரித்து தீரு மட்டும், உங்களுக்கு எதிரான செயல்கள் எல்லாம் இல்லாமல் போகும் மட்டும், இந்த தேசத்துல எல்லா அந்தகார ஆவிகள் எல்லாம் இல்லாமல் போகும் மட்டும் அவன் கையை மடக்கல.
சங்கரித்து தீரும. ஆமென். ஆமென்.
சொல்ல, கையை மடக்கல, சொல்ல நிறுத்தல, அதான் அர்த்தம்.
ஆமென். கைய மடக்கல, சொல்ல நிறுத்தல.
இப்படியா நீட்டிட்டு இருக்க போறோம்.
இப்படி இல்ல, இது அர்த்தம், ஆவிக்கு ஒரு அர்த்தம். சொல்ல நிறுத்தல.
ஆமென்.
நீ பேசாதேன்னு சொன்னாலும் அப்போஸ்தலர்கள் அவங்க சொல்ல நிறுத்தல.
நிறுத்தல.
அப்படித்தான் நாம் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஆமென்.
ஜீசஸ்.
Jesus, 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 Jesus.
இந்த 8:26 நம்ம சபையில நமக்கு நடக்கணும்.
ஆமென்.
இந்த தேசத்துல தேவன் ராஜரீகம் பண்ணும் வர, இந்த தேசத்துக்கு எதிரான சக்திகள் அடங்கும் வர, மடக்கப்படும் வர, நான் கையை மடக்குவதில்லை, என் நாவை நான் நிறுத்துவதில்லை.
ஆமென். அடங்கும் வர, மடக்கப்படுகிறது வர, கையை மடக்கவில்லை, என் நாவை நான் நிறுத்துவதில்லை.
இயேசுவின் நாமத்தை நான் சொல்லுவேன். சொல்லுங்க,
இயேசுவின் நாமத்தினால் சொல்லுவேன், சொல்லுவேன்.
சொல்லுவேன். Thank you அப்பா, thank you அப்பா. அப்படிதான் லெகியோன் ஓடி வந்தான், இயேசுவே என்று சொன்னார்.
லெகியோன் ஓடி வந்தான், இயேசுவே என்று சொன்னான்.
அல்பர்கபா 6000 பிசாசுக்கள்
அடியோடு அழிந்தன.
ஆமென்.
6000 பிசாசுக்கள் அடியோடு அழிந்தன.
ஏசையா
ஏசையா, ஏசையா, ஏசையா,
ஏசையா,
ஏசையா, ஏசையா, ஏசையா, ஏசையா.
உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்ல.
எல்லாம் உம்மாலாகோ எதுவும் இல்லை, உம்மாலாகாதது எதுவும் இல்லை,
ஜீசஸ் ஜீசஸ்
ஆகாதது எதுவும் இல்லை, உம்மாலாகாதது எதுவும் இல்லை.
ஏலே ரேகபா. லெகியோன் ஓடி வந்தான், இயேசுவே என்றழைத்தான்.
இயேசுவே லெகியோனோடி வந்தான், இயேசுவே என்றழைத்தான்.
அல்பர்கபா 6000 பிசாசுக்கள் அடியோடு அழிந்த ஜீசஸ்
6000 பிசாசுக்கள் அடியோடு அழிந்தன.
ஏசையா ஏசையா ஏசையா.
ஏசையா, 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 ஏசையா.
நாம ஊரெல்லாம் பரவட்டும். இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம்.
சென்னை பட்டணத்தை நிரப்பட்டும். தண்ணீர் சென்னை நிரப்பி இருப்பது போல சென்னை பட்டணத்தை நிரப்பட்டும் சொல்லுங்க.
ஏசையா.
தென்ப கொடுத்துட்டே இரு. ஆமென். ஹால்பர் தண்ணீர் நிரப்பி இருக்கிறது.
காற்று போல நாமம் வீசட்டும், நிரம்பட்டுப்பா.
இந்த நாம வீசட்டும், தண்ணி உங்க ஏக்கம் வெற்றியாய் முடித்து உங்களை அனுப்பணும். நீ ரமே ஹசேகா பாகாதாரா.